மட்டும் இல்லாமல் இந்த பிறந்தநாள் விழாக இவ்வளோ எனக்கு சந்தோஷமாக எல்லாரும் கூட இருந்து என்னுடைய ஒரு குடும்ப விழாவாக கொண்டாடும் அனைத்து நம்மளுடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப் அனைவருக்கும் என மிகமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வது மட்டும் இல்லாமல் என்னுடைய மனைவியார் மற்றும் மனைவி மற்றும் மகளுடைய நன்றியையும் தெரிவித்து இந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் மிகவும் என்னை சிறப்பாக கொண்டாடுறது நன்றி. நான் இது வந்து எனக்கு வந்து 57 வருடம் முடிஞ்ச 58வது வருடம். நான் ஹாப்பியாக வந்து ஒரு பர்த்டே கொண்டாடுறது வந்து ரெண்டாயிரத்தி I think 17 18ல் ஒரு பர்த்டே தான் சிறப்பாக கொண்டாடணும். இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி ஒரு வருஷத்தில் அன்னைக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சம் சில கஷ்டமெல்லாம் படிப்படியாக அதை இறந்துட்டு வந்தோம். திரும்ப அந்த கஷ்டத்துலேருந்து இப்போ தான் கொஞ்சம் வந்து மேலே அப்படியே அப்படியே ஒரு ஸ்டெப்லேருந்து நிறையா நின்றுருக்கோம். அந்த 5 வருட காலம் 6 வருட காலங்கள் நான் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு நம்ம கீழே இருந்து நம்மவும் ஸ்டெப் ஸ்டெப்பாக நல்லா வந்தோம். நாங்களுடைய வளர்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2012லேருந்து 17 வரைக்கும் நல்ல ஒரு கடின உழைப்பாக வளர்ச்சிட்டு இருந்தோம். 2017லேருந்து 19லேருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் ஆச்சு. இன்றைக்கி சூழ்நிலை கடவுள் வந்து நம்ம அதே நிலைமையில இன்னைக்கு ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிற அளவுக்கு இருக்கிறோம். இனியும் எங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃப் எல்லாருமே என் கூட இருக்கிற அத்தனை பேரும் நல்லா சிறப்பாக இருப்பாங்க. நான் முன்னேறுவது போல அவங்களும் முன்னேறுவேன் என்று தருணத்தில் வேண்டி எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து சசிகுமாரனுடைய இந்த பாட்டு, நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
நெஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கே ஆசை, அட உச்சந்தால உள்ளுக்குள்ள ஏதேதோ பேச, எனக்காக வந்தவனே இள நெஞ்சில் நின்னாயே, உசுர் கூட துச்சம்னு சொல்லாம சொன்னாயே, எனத்தி மூடி மேல நீ கொத்தி விளையாட, ஒரு நேரம் காலம் வந்துருச்சு இன்னும் என்ன ஜாட.
எனக்கு பிடிச்ச ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பிடிச்ச ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா எக் பிரியாணி. ஹோட்டலில் வீட்டில் தான் செய்கிறது பிடிக்கும். ஃபுட்டு மட்டும் நம்ம வந்து சாப்பாடு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் எந்த நேரத்துலையும் எது இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு போகிற பழக்கம் உண்டு. பட் அதே டைமில் எனக்கு என்ன பிடிக்குங்கிறத செஞ்சு கொடுக்கறது என்னுடைய மனைவியினுடைய ஆசை எப்பவுமே. என்னுடைய வெற்றிக்கு ரகசியம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய கடின உழைப்பு. நம்மவும் நான் விவசாய பெறக்கூடிய இடத்துலேருந்து வந்திருக்கேன். எங்கள் அப்பாலாம் ஒரு விவசாயம் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் எனக்கு வந்து கான்ட்ராக்டர் தொழிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் படித்தேன். டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு நான் ரிக் வச்சுருந்தார். ரிக்கில் தொழில் போய் பண்ண சொன்னார். அது ஒரு 3 மாத காலம் அங்கே போய் அந்த தொழில் பார்த்தேன். எனக்கு அது பிடிக்கல. சரி, படித்த படிப்புக்கு ஏதாவது சம்மந்தமாக செய்யணுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் கேட்டு எங்கள் அப்பா வந்து போய் நீ கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில்னாலும் செய்யி அப்படின்னு சொன்னாங்க. போய் கற்றுக்கன்னு சொன்னாங்க. அங்கே போய் நான் வந்து கிட்டத்தட்ட வந்து 1987 ஏழாவது மாதம் ஜாயின் பண்ணேன். அந்த ஏழாவது மாதத்தில் கிட்டத்தட்ட எங்கள் அப்பா சொல்கிற வார்த்தை தெரியுமா, நீ வேலை கற்றுக்க வரைக்கும் ஒரு ரூபா சம்பளம் வாங்கக்கூடாது கையை அப்படின்னாங்க. அன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து சாப்பாட்டுக்கு எங்கள் வீட்டில் இருந்தால் எங்கள் அப்பா பணம் கொடுத்தார்.
அதை வாங்கி நம்ம வேலை கற்றுக்கணும் ஒரு வெறித்தனமாக இருந்து கிட்டத்தட்ட நைட்டும் பகலாக அது இல்லாத உழைத்து எந்த வேலையினாலும் அதை பற்றி நான் கவலைப்பட்டுக்க மாட்டேன். மிக்சர் மிஷின் ஓட்டுறதுலேருந்து மண் அள்ளுறதுலேருந்து எல்லா வேலையும் கடினமாக உழைச்சேன். அதனோட உழைப்புக்கு தகுந்த வெற்றி தான் திரும்ப எனக்கு அதை வந்து ஒரு பங்குதாரராக என்னை வந்து ஊட்டி ஒரு இது டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் எனக்கு பங்குதாரராக பார்ட்னர்ஷிப்பாக அவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதிலிருந்து எனக்கு வேலை செய்கிற ஒவ்வொரு ஒர்க்கையும் நம்ம கம்பெனிலேருந்து 50% பார்ட்னர்ஷிப் கொடுத்து செஞ்சிட்டு இருந்தோம். 87ல் ஜாயின் பண்ணது அந்த கம்பெனியில் 2017ல் நான் வெளியில் வந்தேன். 2017லேருந்து வெளியில் வந்த ஒருபாடு. அப்போ நான் வெளியில் வரும்போது நான் வந்து ஒரு கொங்குநாடு காலேஜில் ஒரு அங்கத்தினராகவும், அதுக்கு முன்னாடி 2000ல் எங்கே இருக்கிற எங்கள்கிட்ட தென்னமானி இருக்கார் மேனேஜர், அவர் வந்து அந்த மில்லை அதுக்கு முன்னாடி 2000ல் ஒரு 2000 ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கினோம், சரண்யா ஸ்பின்னிங் மில்ஸ்னு. அந்த மில்லில் எனக்கு ஒரு 25% பங்குதாரராக நாங்கள் போனோம். அப்போ அவர்லாம் அந்த மேனேஜர் அங்கே இருந்தார். அப்போது அவர் அதுக்கு முன்னாடியே 2-3 வருஷம் அந்த மில்லில் மேனேஜராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு காலேஜ் வாங்கினோம். அப்புறம் சில ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கினோம். பட் எது இருந்தாலும் வந்து தொழில் சைடில் வர்றதுல வந்து என்னுடைய கடின உழைப்புக்கு தான் அது கிடைச்ச வெற்றி. ரெண்டாவது நேர்மை, யாரிடமும் எதாக இருந்தாலும் நேராக கேட்கிற பாலிசி. என்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை, ஏதாவதுன்னா நீ ஏன் நீ இப்படி கேட்டீங்க, என்னைய நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்க அப்படி நேராக கேட்குறது தான் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் நான் நினைக்கிறேன். சில பேர் வந்து நேருக்கு நேர் அதை பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் நான் தான் இருக்கிறேன். பட் எதாக இருந்தாலும் நம்மகிட்ட எங்கள் ஸ்டாஃபுக்கு இது எல்லாத்தையும் கடினமாக சத்தம் போடுவேன். அடுத்து பார்த்தா ஒரு 10 மினிட்ஸ் அதை விட்டு அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போயிடுவோம். அதையே ஒரு இதாக வச்சுக்கிட்டு ஒரு கன்னிங்காக பண்ணுறது அப்படியெல்லாம் நமக்கு பிடிக்காது. பட் என்னுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய கடின உழைப்பு மட்டும் அல்ல, என் கூட இருக்கிற எல்லாத்துக்கும் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒத்துழைச்சு, அதுவும் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் நாங்கள்லாம் வந்து நைட்டு 12 1 மணிக்கு போனாலும் என்னுடைய சாப்பிடாத போனால் கூட வந்து சாப்பிட்டு படுங்க, ரெண்டாவது எங்கே இருக்கீங்க, எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 தடவை நான் சொன்னேன். சும்மா சும்மா ஏன் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணீங்கன்னா இல்லை, தெரிஞ்சுக்கணும்னு ஒரு அக்கறை என்ன செய்கிறாங்கன்னு. அதனால் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு மேரேஜுக்கு அப்புறம் 94க்கு மேரேஜ் அப்புறம் என் மனைவி தான் அதுக்கு ஒரு பெரிய அவன் அங்கத்தினருங்கிறதும் என்னால் சொல்ல முடியும் இந்த நேரத்தில். அதனால் அதுக்கப்புறம் இப்போ சில கஷ்ட காலத்துலேயும் எங்களுடைய மகளான என்னுடைய ஐஸ்வர்யா, நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்கப்பா, நாங்கள் எதையும் ஆசைப்பட்டதில்லைன்னு சொல்லுவாங்க. அதுதான் அதனுடைய என் பொண்ணுடைய ரகசியமே. அதே மாதிரி தான் வந்து சின்ன பொண்ணு அதே மாதிரி தான். அதனால் வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் சரி கடின உழைப்படணும், நேர்மையாக நடந்துக்கணும். இது ரெண்டும் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறலாங்கிறத இத்தனை நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கணும். எதிர்கால ஆசை ஒரு ஆசை இருக்கு. எனக்கு ஆசை வந்து அரசியலுக்கு போகணும், சில பேர்த்துக்கு சேவை செய்யணும், சம்பாதிக்கணும்னு எண்ணத்துக்கு நான் போகல. எனக்கு சம்பாதிச்சது இருக்கிற என்னுடைய ப்ராப்பர்ட்டி சொத்தே எனக்கு போதும். சேவை செய்யணுங்கிற மனப்பான மனசில் தோற்று அதை செய்யலான்னு ஒரு எண்ணத்தில் இருந்து அரசியல் போகலாம் அப்படின்ட்டு.
எம்எல்ஏ ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்கும். ஏன்னா இளைஞர்கள் எல்லாம் வந்து ஜாலியாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு வந்தால் ஃப்ரீயாக உட்காந்து ஏசி ரூம்குள்ள உட்காந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அதை வந்து என்றைக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. ஏன்னா இன்றைக்கி தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யலாம். இன்றைக்கும் கடின உழைப்பு இருக்கிறவன் இளைஞர்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு சைடில் பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறவன், ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறவன், இன்றைக்கி இளைஞர்கள் உண்மையாலுமே முன்னுக்கு வரணும்னா இந்தியாவில் ஏகப்பட்ட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பிஸ்னஸ் இருக்குது. ஆனால் இளைஞர்கள் வந்து முன்னுக்கு வரணும்னா ஓனாக பிஸ்னஸ் செய்யணும். வெறும் சம்பளத்துக்கு மட்டும் போனால் ஆகாது. கடின உழைக்கணும். என்ஜாய் பண்ணுறதுங்கிறது அது தனி எப்போ வேண்டும். பட் எல்லாமே நம்ம இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஃப்ரீயாக ஈவினிங்னா 5 மணியானா என்ஜாய் பண்ணணும், ஃப்ரீயாக போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடினா இந்த இளைஞனுடைய ஒரே வேறு வேண்டுகோள், நல்ல பழக்கத்தை கற்றுக்கணும், தவறான வழிகளுக்கு போகக்கூடாது, மது பழக்கத்துக்கு அடிமை ஆகக்கூடாது. மற்றபடி இது எல்லாம் கடைபிடிச்சா நல்ல இந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறேன்.
Okay sir, thank you.